கோயம்புத்தூர்லேருந்து திருப்பதிக்கு இப்படி ஒரு எஸ்இடிசி பஸ் ரன் ஆகுது. ஆமாங்க, ரீசெண்டாக தான் இந்த புது ரூட் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. கூடவே புது பஸ்ஸுமே கொடுத்துருக்காங்க. புது ரூட்டு, புது பஸ்ஸு. இந்த புது bus B S six non A C ultra deluxe variant தான் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. டூ கிராஸ் டூ சீட் லேஅவுட்டோட சீட் நல்லா புஷ்பேக் ஃபெசிலிட்டியோட கம்ஃபர்ட்டாக இருந்துச்சு. பேசிக் அமினிட்டிஸ் எல்லாமே ப்ராப்பராக கொடுத்துருந்தாங்க. ரீடிங் லைட்டுமே நல்லா ப்ராப்பர் கண்டிஷனில் ஒர்க் ஆகுச்சு. மெயினாக வந்து சார்ஜிங் போர்ட் வந்து நமக்கு பிளக் டைப்பும் யூஎஸ்பி டைப்பும் கொடுத்துருக்காங்க. இந்த பிஎஸ் சிக்ஸ் பஸ்ஸில் யூனிக்காக ஒரு ஃபீச்சர் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க, F A P S fire alarm protection system. பஸ்ஸில் எதுவும் ஃபயர் ஆச்சுன்னா இதுலேருந்து தண்ணி வந்து ஸ்ப்ரே பண்ணி ஃபயரை வந்து கண்ட்ரோல் பண்ணும்.
அப்புறம் பெருமாளு, நல்லா பஸ்ஸ பாத்துட்டியா?
அண்ணே. பார்த்துட்டண்ணே.
உனக்கு ஓகேவா?
ஓகே தான்.
ஆ.
ரூட்டு தாங்க ஒரு டிஃப்ரெண்ட்டான ரூட்டு. கோயம்புத்தூர்லேருந்து எடுத்தாங்கன்னா அன்னூர், புளியம்பட்டி, சத்தியமங்கலம், தூக்கநாயக்கன்பாளையம், அத்தானி, அந்தியூர் வழியாக மேட்டூர், மேச்சேரி போகிறாங்க. அதுக்கப்புறம் அஸ் யூஸ்வல் ரூட்டு தாங்க, தருமபுரி, கிருஷ்ணகிரி, வேலூர் வழியாக திருப்பதி ரீச் ஆகுறோம். மெயினாக இந்த பஸ் அன்னூர், சத்தியமங்கலம், அந்தியூர், மேட்டூர் மக்களுக்காக தான் கொடுத்துருக்காங்க. டெய்லி ஈவினிங் ஃபோர் தேர்ட்டிக்கு காந்திபுரம் எஸ்இடிசி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கிளம்புறாங்க இந்த bus. Next day morning six தேர்ட்டிக்கு நமக்கு திருப்பதி ரீச் ஆகிறாங்க. ரிவர்ஸ் டேரக்ஷனில் திருப்பதி வந்து நைட்டு செவன் தேர்ட்டி கிளம்பி நெக்ஸ்ட் டே மார்னிங் செவன் தேர்ட்டிக்கு நமக்கு கோயம்புத்தூர் ரீச் ஆகுறாங்க. ஸ்ட்ரிப் லைட்டிங் இருக்கிறதுனால நைட் வியூவில் இன்டீரியர்ஸ் நல்லா பள பள பளன்னு இருந்துச்சுங்க. நான் கோயம்புத்தூர்லேருந்து திருப்பதி வரைக்கும் ட்ராவல் பண்ணேன். ஆன்லைனில் தான் புக் பண்ணேன். அதனால் அறுநூத்தி இருபத்தஞ்சு ரூபா. டேரெக்டாக கண்டக்டர் எடுத்துக்கிட்டோம்னா ஐநூற்றி எண்பத்தஞ்சு ரூபா. இந்த ஜேர்னியோட ஃபுல் vlog வந்து கீழே நான் ரிலேட்டட் வீடியோவில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்க. நீங்கள் இந்த பஸ்ஸில் ட்ராவல் பண்ணிருந்தீங்கன்னா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. டடா.